பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகங்களில் யாருமே நீங்கள் கணிக்கவே முடியலை. ஏன் கணிக்கவே முடியலை அப்படின்னா, நிறைய ஜாதகங்கள் திருமணம் பண்ணுறாங்க, ஒரு வருஷம் அல்லது ஓகே ஒரு வருஷம் அல்லது 3 வருஷத்தில் வந்து அந்த கணவனோ மனைவியோ ஒன்று இறந்துடுறாங்க, அல்லது விபத்துக்குள்ளாயிடுறாங்க, அல்லது அவங்களுக்குள்ள பிரிவினை வந்துடுது.
தாண்டி போகாதீங்க. இது
ரொம்ப காலமெல்லாம் இல்லை, 3 மாதத்தில், 6 மாதத்தில், 1 வருஷம், 2 வருஷம் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை அவங்க சந்திச்சு வாழலாமா வேணாமாங்கிற ஒரு லெவலுக்கு முடிவுக்கு வந்துடுறாங்க. இப்போ அதுக்காக என்ன அமைப்பு அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். அப்படிப்பட்ட ஜாதகங்களை தான் இப்போ ஒரு ஜாதகம் போட்டிருக்கேன். சரிங்களா? இது நம்மள்ட்ட ரெகுலராக பார்க்கக்கூடிய ஜாதகங்கள் தான். இந்த ஜாதகம் வந்து நான் ஏன் அப்படிங்கிற சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுடைய ஆமாம்,
இந்த ஜாதகம் என்ன பாதிப்பு, அது என்ன அப்படின்றது.
இது வந்து 2 திருமணம் பண்ணி டைவர்ஸ் ஆன ஜாதகம் இப்போ நான் போட்டிருக்கேன்.
இரண்டு திருமணமா?
ஆமாம், 2 திருமணம் பண்ணி டைவர்ஸ் ஆன ஜாதகம். இப்போ
தலைப்பே வந்து இரண்டு திருமணம் செய்து விவாகரத்தான ஜாதகம் போட்டுக்கலாமா?
போட்டுக்கலாங்க. இந்த ஜாதகத்துக்கு வயசு 30 ஆகுது.
அதை வந்து கொஞ்சம் சொல்லிடுங்க.
30 வயசுக்குள்ளேயே 2 கல்யாணம் பண்ணி டைவர்ஸ். இது ஒரு பெண் ஜாதகம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஜாதகங்கள் இருக்குது. அதில் இன்னைக்கு ஒரு முடிஞ்சால் ஒரு 10 ஜாதகத்தை நம்ம போடலாம். ஒரு 5 பெண் ஜாதகம், 5 ஆண் ஜாதகம் போட்டு இப்போ இந்த மாதிரி வந்து திருமண வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் இந்த லைவ் செக்ஷனு. இதில் வந்து முழுக்க முழுக்க இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட அனைத்து கேள்விகளும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ யாருக்கு தாமத திருமணம் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தாமத திருமணம் யாருக்கு, அதே மாதிரி 2 திருமணங்களை இப்போ தாரதோஷம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, 2 போயிடுச்சா, ஓகே, தாரதோஷம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த தாரதோஷம் யாருக்கு? அப்போ இந்த தாரதோஷம் மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், சுக்கிர தோஷம் அப்படின்னு நிறையா இருக்குது. இது போக புனர்ப்பு தோஷம், பஞ்சகர்ம தோஷம், இந்த மாதிரி நிறைய தோஷங்கள் இருக்குது. இப்போ இதெல்லாம் யாருக்கு இருக்குது, இதெல்லாம் ஏன் எப்படி வேலை செய்யுது, எப்போ வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம்.
அதுக்கடுத்து வந்து இந்த திருமண பொருத்தத்தில் முக்கியமாக நட்சத்திர பொருத்தத்தில் என்னென்ன பொருத்தம் பார்க்கணும், இந்த 10 பொருத்தத்தில் என்னென்ன பொருத்தம் பார்க்கணும், அதை ஏன் பார்க்கணும், சரிங்களா, அப்படிங்கிற விளக்கத்தை பற்றி பார்க்கலாம். அதுக்கடுத்து உங்களுடைய ஜாதகங்கள் இப்போ பார்த்துருக்க நேயர்கள் கல்யாணம் ஆகாதவங்களா இருந்ததுன்னா இப்போ லவ் மேரேஜ் ஆகுமா அரேஞ்ச் மேரேஜ் ஆகுமாங்கிறத பற்றியும் பார்க்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகங்களில் நிறைய நீங்கள் ஜாதகங்களை பதிவு பண்ணலாம். பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருஷம், பிறந்த நேரம், எந்த ஊரில் பிறந்தீங்க அப்படிங்கிற போட்டு உங்களுடைய திருமணம் எப்போ, இல்லை திருமணம் ஆயிருந்தால் திருமணத்தில் பிரச்சனைனா அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்குண்டான விளக்கத்தையும் கொஞ்ச நேரத்தில் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் ஒரு சில ஜாதகங்கள் வச்சுருக்கேன். அந்த ஜாதகங்களில் ஏன் இவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அமைப்புலாம் வந்துச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், அதை பார்க்கலாம். அதுக்கடுத்து கிரக சேர்க்கைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்படி கிரக சேர்க்கைகள் இருக்கும்போது என்னென்ன கிரக சேர்க்கைகளை உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா, எந்தெந்த கிரகம் எந்தெந்த கிரகத்தோடு சேர்ந்து இருந்துச்சுன்னா, ஓகே, இப்போ ஒருத்தர் சூப்பர் சாட் போட்டிருக்கீங்க. யாரும் சூப்பர் சாட் இப்போ போட வேண்டாம். நான் ஒரு சில திருமண பந்தத்தில், அதான் அந்த இடத்துல சொல்லியிருக்கோம், மேலே தலை பாருங்கள், திருமணம் எனும் சொர்க்கம்னு சொல்லியிருக்கோம். திருமணம் எல்லாத்துக்கும் சொர்க்கம் கிடையாது. ஒரு சிலருக்கு திருமணம் நரகமாகவும் இருக்குது, சரிங்களா? அதை சொர்க்கமாக நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறீங்க, எப்படி நீங்கள் அதை ஏற்றுக்கிறீங்க அப்படிங்கிற பொறுத்து தான் இருக்குது. அதனால் அதை பற்றி நிறைய விவரம் பேசணும்னு இந்த லைஃப் செக்ஷன் ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே போகும். அதனால் சூப்பர் சாட் யாரும் போட வேண்டாம். ஒருத்தர் மட்டும் போட்டிருக்கீங்க, விஜயராமச்சந்திரன் சொல்லிட்டு சூப்பர் சாட் போட்டிருக்கீங்க. ஓகே, வெயிட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக சொல்கிறேன். மற்ற யாரும் சூப்பர் சாட் இப்போ போட வேண்டாம். கொஞ்சம் நேரத்துக்கு பின்னாடி நான் சொல்கிறேன், சாட்டில் வச்சு இப்போ சூப்பர் சாட் பதிவு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அப்போ நீங்கள் பதிவு பண்ணால் போதும். அது வேறு யாரும் சூப்பர் சாட் பதிவு பண்ண வேண்டாம், சரிங்களா? ஒன்று. அதே மாதிரி ஜாதகம் சம்மந்தப்பட்ட முழுக்க முழுக்க வந்து ஜாதகம் சம்மந்தப்பட்ட ஏதேனும் கேள்விகள் இருக்குது அப்படின்னா, ஒரே ஒரு கொஸ்டின் இருக்குது அப்படின்னு சொன்னால், நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், இந்த 2 நம்பர் இருக்கு இல்லைங்களா, 73 97 42 64 07. நான் மீண்டும் இன்னொரு முறை சொல்கிறேன், 73 97 42 64 07. இன்னொரு நம்பர் 80 56 56 62 67. 80 56 56 62 67. இந்த நம்பருக்கு ஒரு கேள்வி மட்டும் இருந்ததுன்னா வாட்ஸ்அப்பில் இந்த 2 நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் நீங்கள் பதிவு பண்ணலாம், சரிங்களா? அதை நம்ம பார்த்துக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பதிவுகளுக்கு ரிப்ளை வரும். நிறையா கேள்வி இருந்தது, எதிர்காலம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனிப்பட்ட முறையில் ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து தான் பார்த்துக்கணும். ஒரு ஜாதகம் பார்க்க 1000 ரூபாய் சார்ஜ் பண்ணுறேன். விருப்பம் உள்ளவங்க நீங்கள் பார்த்துக்கலாம், சரிங்களா? அதுபோக இந்த மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நிறையா வந்து இன்னும் அறியாமையிலே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக திருமணம் முழுக்க முழுக்க திருமணம் எனும் சொர்க்கம்னு சொல்லிட்டு ஒரு வகுப்பு ஒன்று இப்போ எடுக்க போகிறோம். நவம்பர் 16ஆம் தேதி ஜூம் வகுப்பு. கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த வகுப்போட லிங்க்கு. அந்த வகுப்புக்கு வந்து 200 ரூபா தான் ஃபீஸு போட்டிருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அந்த குரூப்பில் கலந்துக்கலாம். ஏன்னா இன்றைக்கி திருமணமான அத்தனை பேருக்கும் இது கண்டிப்பாக தேவை. திருமணத்தில் வந்து நிறைய சின்ன சின்ன பிரச்சனைகளால் நிறையா குடும்பம் பிரிஞ்ச குடும்பம் இருக்குது. அதே மாதிரி அதெல்லாம் ஏன் பிரியுது, என்ன காரணம், அவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்களுடைய கேரக்டர் என்ன, இவங்களுடைய உணவு பழக்க வழக்கம் என்ன, இவங்களுடைய உடை என்ன, இவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு குடும்பத்தோட அந்த அந்த ரெண்டு ஜாதகத்தை வந்துட்டு பார்த்து ரெண்டு குடும்பத்துடைய பழக்க வழக்கங்களுக்கு தகுந்த மாதிரி எப்படி இவங்க மாறி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அட்வைஸ் உங்களுக்கு கிடைக்கும் அந்த வகுப்பில். அதே மாதிரி அந்த வகுப்பில் நிறையா வந்து கோவில் பரிகாரங்கள். ஏன் கோவில் பரிகாரம்னா நிறையா வந்து இப்போ தாந்திரிக பரிகாரங்கள்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு சில பிரச்சனைகளுக்கு அந்த கோயிலில் போய் நான் சொல்லக்கூடிய தீபம் ஏற்றி அத்தனை வாரம் தொடர்ந்து போயிட்டு வரும்போது அது ஒரு நல்ல மாற்றத்தை உண்டாகுது. நிறையா நான் ஏற்கனவே பதிவில் கூட சொல்லியிருப்பேன். கிட்டத்தட்ட கல்யாணமே ஆகாது இந்த ஜாதகத்துக்குன்னு சொன்ன ஒரு ஜாதகத்தை கோபிச்செட்டிப்பாளையம் பச்சைமலை முருகன் கோயிலில் போய் தங்கத்தேர் இழுக்க சொன்னேன். போய் தேர் இழுத்துட்டு வந்தார். 4 மாதத்தில் கல்யாணம். திருப்பி 3 முறை போய் இழுத்துட்டு வர சொன்னேன். அடுத்து உடனே குழந்தை. சரிங்களா? இது எல்லாமே ஒரே வருஷத்துலேயே நடந்தது. ஏன்னா அவருக்கு வயசு 39 வயசில் இது இப்போ தான் நடந்தது, ஒரு 1 இயருக்கு முன்னாடி. சரிங்களா? அப்போ எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த அந்த கோயில் வழிபாடு அதை தொடர்ந்து பண்ணணும். ஒரு கோயில் வழிபாடு போகிறது தொடர்ந்து பண்ணணும். தொடர்ந்து பண்ணலாட்டி அந்த கோயில் வழிபாடு பெரிய நன்மையை தர்றதில்லை. அதனால் அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். சரிங்களா? ஓகே. இப்போ யாரும் சூப்பர் சாட் மட்டும் போட வேண்டாம். இப்போ ஒரு போர்டில் ஒரு ஜாதகம் போட்டிருக்கேன். இந்த ஜாதகத்துக்கு ஒரு சிம்பிளான விளக்கம் சொல்கிறேன். அதுக்கடுத்து எந்தெந்த அமைப்பு இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் என்ன அமைப்பு இருந்தால் இருதார தோஷம் வரும் அல்லது திருமண வாழ்க்கையில் நிம்மதியின்மையை தரும் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு அதுக்கு ரெமடி சொல்கிறேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு இது ஒரு பெண் ஜாதகம். இந்த ஜாதகத்துக்கு 19 வயசில் கல்யாணம் ஆச்சு. இந்த ஜாதகத்துக்கு என்னய்யா
ஐயா மறைக்குது. இந்த பக்கம் நின்னா போர்டு அளவுக்கு தான் வச்சிருக்கு ஃப்ரேம்.
அப்படியா? போர்டு கொஞ்சம் வெளியே பிரேம் வச்சுக்கலாம். அப்போ போர்டை கொஞ்சம் அங்கிட்ட ஆட்டிட்டுமா? இப்போ கரெக்டாக இருக்கா?
ஃபோன் நம்பர்
அப்படியா?
இல்லை, நான் நீங்கள் போகிறப்ப மட்டும் திருப்பிக்கலாமா?
இல்லை, கேமராவை கொஞ்சம் வெளியே இழுத்து வைங்க, அவ்வளோதான். கொஞ்சம் இல்லை, அப்படியே இருக்கிறத ஒரு பாயிண்ட். இப்போ அதிக கவரேஜ் இருக்கும் பாருங்க. இப்போ தெரியுதா பாருங்க.
ஆ, போர்டை கொஞ்சம் உள்ள இழுங்க.
இப்போ போர்டு எந்த பக்கம் வரணும்?
ஒரு உங்கள் கை பக்கம் இல்லைங்க. ஓகே.
ஓகேங்களா?
சரிங்க.
ரைட். இந்த கொஸ்டின் இருந்தால் போதில்ல.
சரிங்க.
Okay, right. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து நிறைய ஜாதகங்களில் ஏன் இந்த மாதிரிலாம் டைவர்ஸ் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாதகத்தை கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே அவங்க சொல்கிறாங்க, ஏன்னா விருச்சிக லக்கணம், அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, நான் விருச்சிக லக்கணம், இந்த மாதிரி எனக்கு செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருந்ததுன்னா, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருந்ததுன்னா ஓகே, திருமணத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பதாக எல்லா இடத்துலையும் சொல்லியிருந்தாங்க, நீங்களும் கூட சொல்லியிருந்தீங்க. ஆனால் எனக்கு அந்த மாதிரி அமைப்பு இருக்குது, அப்போ இருந்தும் எனக்கு திருமணத்தில் பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்க. நான் கணவரை விட்டு பிரிஞ்சிருக்கேன்னு சொல்லி அடுத்த வார்த்தை நான் சொன்ன வார்த்தை, இந்த செவ்வாய் சுக்கிரன் திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கான்னு கேட்டேன். இந்த மிதுன ராசியில திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்த வார்த்தை, அங்கே செவ்வாய் கூட சுக்கிரன் சேர்ந்திருக்கா அப்படின்னு, ராகு சேர்ந்திருக்கா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னாங்க. அப்போ நம்ம அதிகமாக கிரக சேர்க்கையில் பேசுறது செவ்வாய் கூட ராகு, செவ்வாய் கூட கேது, அல்லது ஏழாம் அதிபதி கூட, ஏழாம் அதிபதிங்கிறது இந்த விருச்சிக லக்னம் சுக்கிரன் கூட ராகு கேது, அப்படி சம்மந்தப்படும் போது பெரும்பாலும் சரிங்களா பெண்களுக்கு இருதார தோஷத்தை தருது. அதனால் இந்த சார்ட்டை சொன்னேன். எடுத்தோடனே ஏம்மா உங்களுக்கு 2 கல்யாணத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அவங்க இல்லை சார் நான் இவர் கூடயே சண்டை போட்டாலும் நான் இவர் கூட வாழ்ந்துக்கலான் இருக்கேன், கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, பிரிஞ்சு தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 3 வருஷமாக பிரிஞ்சிருக்கேன்னாங்க. திருப்பி போனாங்க, திருப்பி ஒரு வருஷம் சேர்ந்துருந்தாங்க, திருப்பி போனாங்க, திருப்பி ஒரு 6 மாதத்தில் வந்துட்டாங்க, திருப்பி மீண்டும் போனாங்க, மீண்டும் போய் சேர்ந்து ஒரு 2.5 மாதம் இருந்தாங்க. திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா பிரிவினை ஆச்சு. பிரிவினை என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருப்பி ஒரு மேரேஜ் பண்ணாங்க. அந்த மேரேஜ் அவங்க மேலேயும் நம்பிக்கை இல்லை, அவங்க ஒரு நல்ல என்ன பாதுகாவலனா இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க டைவர்ஸுக்கு திருப்பி அப்ளை பண்ணிட்டாங்க. இது இப்போ நடந்து ஒரு 4 மாதம் இருக்கும். சரிங்களா? இந்த ஜாதகத்துக்கு வயசு 30 வயசு தான் ஆகுது. அப்போ என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் உள்ள ஒரு அமைப்புக்கு இந்த செவ்வாய் சுக்கிரன் ராகுவுடைய நட்சத்திரத்தில் நிற்கிற ஒரே காரணத்தினாலேயே இவங்களுக்கு பிரிவினை ஆயிருக்கு. சரிங்களா? சரி, நிறைய சார்ட்டில் எப்போது அரசு வங்கி வேலை கிடைக்கும் அதெல்லாம் போட்டிருக்கீங்க. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் பதிவு பண்ணுங்க இப்போது. அடுத்து ஜாதக கேள்வி பதில் நிகழ்ச்சி அடுத்து 6 மணிக்கு இருக்குது. அப்போ நம்ம உங்களுடைய கேள்வி எல்லா கேள்வியும் கேட்கலாம். இந்த திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை மட்டும் நீங்கள் கேட்கலாம். அதேமாதிரி கால் பண்ண வேண்டிய நம்பர் 73 97 42 64 07 80 56 86 62 67 இந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசலாம். இதில் இப்போ ஒவ்வொரு சார்ட்டாக போடலாம். இப்போ தான் ஒரு சார்ட் போட்டிருக்கேன், ஒரு 10 சார்ட் வச்சுருக்கேன். அதை முடிச்சுட்டு உங்களுடைய கேள்விகளுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
ஐயா துடைக்கிறதுக்கு டெஸ்ட்டு சின்ன துணி இல்லையா?
இல்லை, தொடச்சா
இல்லையா?
வனிதான்.
அடுத்த ஒரு ஜாதகம் போடுறேன். இந்த ஜாதகம் இதுக்கெல்லாம் விளக்கம் நான் நிறைய பேசணும், ஒரு சிம்பிளாக மட்டும் சொல்கிறேன்.
கட் பண்ணி போட்டுக்கலாங்களா?
அதுக்கடுத்து என்னங்க
கட் பண்ணி போட்டுக்கலாங்களா?
அதை கட் பண்ணிக்கலாங்க.